அவங்க எல்லாரையும் பாத்துக்க நீ ஒருத்தர் இருக்க.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க, அதாவது ப்ரைவில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படிங்க பிக்கு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு வீடியோ ரொம்ப சிம்பிளாக பெஸ்ட்டாக அப்படிங்க வந்து எடிட் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோ நான் வந்து முடிஞ்சால் டீட்டெயில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சால் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ண வந்து பார்த்துங்க, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது alight motion ஆப்ஷன் வந்து தேவை. அதுக்கு ஆப் லிங்க் வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராம் சேனலுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. லிங்க் கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் சேனல் வந்து பேஜ் வந்து ஃபைன் பண்ணிங்க. ஃபாலோ பண்ணலாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு மேலே பார்த்தா ஃபாலோ பண்ணுங்க. மேலே ஆப் லிங்க் நான் மென்ஷன் பண்ணுவேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணுங்க. உள்ள பார்த்தா ஆப் லிங்க் வந்துருக்கு, ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ண ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் வந்து கொடுத்த உடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் நோட்டீஸ் பண்ண வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்னா QR code use பண்ணி நீங்கள் வந்து பார் கோட் யூஸ் பண்ணி வந்து ஸ்கேன் பண்ணி இம்போர்ட் பண்ணிருப்பீங்க. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து யூடியூப்ல வந்து வாட்ச் பண்ணுறீங்களா, கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்காது. இந்த லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன் யூடியூப்ல. அந்த வீடியோ வந்து செக் பண்ணிட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிக்கோங்களா. ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ணால் தான் நீங்கள் எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ண வந்து முடியும், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணினா கீழே பார்த்தா ஒரு ஆடியோ கானில் இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு 2 பிக்குக்கான குரூப்பில் இருக்கும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த பிக்கில் இருந்து வரையும் ஒரு பேக்ரவுண்டில் ஒரு இமேஜ் ஆட் பண்ணோம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த 2 பிக்குக்கான குரூப்பில் இந்த 2 பிக்கான குரூப்பில் சம் எஃபெக்ட் ஆப் பண்ணிருப்பேன். அதெல்லாம் என்னென்ன பண்ண சொல்லிட்டு கிளியராக எக்ஸ்பிளைன் வந்து கொடுக்குறேன். வீடியோ வந்து முடிஞ்சா ஸ்கிப் பண்ண வந்து பார்த்துங்க. அதே நெக்ஸ்ட் இங்கே ஒரு க்ரீன் கலர் லேயர் இருக்கும். இங்கே வந்து 4:5 ரேஷியோவில் பிக் வந்து நம்ம வந்து கிராப் பண்ணி ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் சம் ஒரு சில மெத்தடில் வந்து ஃபாலோ வந்து பண்ணோம். நெக்ஸ்ட் இங்கே 2 லிரிக் இருக்கு, வந்து 2 லிரிக் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா. என்னென்ன பண்ண சொல்லிட்டு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருக்கோம். ஸ்டார்டிங் வந்து கீழே பார்த்தா ரைட் சைட் டவுன்லோட் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு மீடியா அண்டர் ஃபோல்டர் சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டரில் இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணிச்சுலோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் டாப் பார்த்தா ஒரு ப்ளஸ் ஆகணும் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கோங்களா. ஆட் வந்து பண்ணிட்டு மேலே பார்த்தா 3 ஆட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக வந்து அங்கே கீழே ஒரு 2 பிக்குக்கான குரூப்ல இருக்கும் பாருங்க. அந்த 2 பிக்குக்கான குரூப்பில் இருக்கும். கீழே டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக இங்கே இருந்துச்சு பாருங்க, பிக் அண்ட் 2 குரூப்பில் இருக்குது. அது கீழே டவுனில் ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துட்டு இந்த இமேஜை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி பார்த்தா மேலே பார்த்தா பிளண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த மாதிரி பிளண்டிங் வந்து எடுத்துகிட்டு போங்க. நான் வந்து ஒரு 20 27 வந்து செட் பண்ணுறேன், ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து இந்த இமேஜ் கிளிக் ஆகிட்டு இருக்கும். கீழே பார்த்தா எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே பார்த்தா பிளர்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கேஷ் அண்ட் பிளர்லேருந்து போயிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிட்டு பிளர் ஸ்ட்ரென்த் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு வந்து வச்சுக்கிறேன். நான் வந்து கம்மியாக தான் வச்சிருந்தேன், ஒரு 0.040 வந்து செட் பண்ணிக்கோங்களா. செட் வந்து போயிட்டு இந்த பிக்குக்கான எண்டு வரையும் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு அந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்துக்கோங்களா. கரெக்டாக என்ன பண்ணால் நம்ம வந்து பிக் ஆட் பண்ணிட்டு மேலே இருக்க பிக்குக்கான குரூப் லேயருக்கு எண்டு வரைக்கும் கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தா 2 பிக்குக்கான குரூப் லேயரையும் நான் ஒரு லேயர் சொல்கிறேன். நெக்ஸ்ட் அந்த இந்த ஒரு லேயர் சொல்கிற மெத்தடை நெக்ஸ்ட் இருக்கிற லேயரையும் வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்களா. ஃபஸ்ட்டு அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணக்கே பார்த்தா எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஒரு 3 எஃபெக்ட்டுக்கான கண்ணை மேலே வந்து ஸ்லாஷ் இருக்கும். அந்த ஸ்லாஷ் வந்து கிளிக் பண்ணால் ரிமூவ் ஆகிடும். அப்போ உங்களுக்கு எஃபெக்ட் வந்து ஷோ ஆகும். நெக்ஸ்ட் பேக் வந்துட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உள்ள பார்த்தா ஒரு சர்க்கிள்க்கான ஷேப் இருக்கும். ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் யூஸ் பண்ணிட்டு மீடியா வந்து ஓப்பன் ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணுங்கள். பேக்ரவுண்டில் ஆட் பண்ண சேம் அதே பிக்கை வந்து ஆட் பண்ணுங்கள். நல்லா ஆட் பண்ணிட்டு அந்த பிக்கை வந்து சர்க்கிளுக்கே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துட்டு சர்க்கிள் எண்டு வரையும் ஸ்க்ரோல் பண்ணி போயிட்டு அந்த சர்க்கிளுக்கான சைடில் இருக்க இமேஜ் கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து கொடுத்துங்க. நெக்ஸ்ட் அந்த சர்க்கிளில் ஃபேஸ் வந்து கிளியராக தரணும். அதுக்கேற்ற மாதிரி விஷுவல் வந்து கரெக்டாக வந்து move and transform option left சைடில் பாருங்க. அதை வந்து கிளிக் பண்ணி கரெக்டாக லேயர் சூஸ் பண்ணி இங்கே மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் கிளிக் பண்ணிட்டு இங்கே இருக்க ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணி ஃபேஸ் வந்து கிளியராக வந்து தெரிய அளவுக்கு செட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? செட் பண்ணால் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகே, எஃபெக்ட் ஆட் பண்ணிட்டு அதே மாதிரி நெக்ஸ்ட் லேயர் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் வந்து பண்ணிட்டு போனீங்கன்னா நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா ஒரு 4 பிக்குக்கான குரூப்பில் இருக்கும். அங்கே எப்படி வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுவோம். சேம் அதே மெத்தடில் இங்கேயும் வந்து பிக்குக்கு வந்து கிளிக் பண்ணிட்டு எடிட் குரூப் வந்து போயிட்டு பிக்கை வந்து இந்த ஷேப்பில் வந்து ஆட் பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா டைம் லைன் சொல்கிற பாருங்கள். டைம் லைன் பார்த்தீங்கன்னா 14:2 13:25 ஒரு லிரிக் இருக்கும். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் போனீங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு 2 லிரிக் வந்து 3 லிரிக்லுமே லேயர் சூஸ் பண்ணிவிட்டு எஃபெக்ட்டில் போனீங்கன்னா ஒரு எஃபெக்ட் மட்டும் ஆஃப் பண்ணிருப்பேன். அந்த கண்ணை மட்டும் கிளிக் பண்ணி ரிமூவ் பண்ணிங்கன்னா அதுக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து க்ரீன் கலராக லேயர் இருக்கு பாருங்கள், லைனாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே க்ரீன் கலர் நான் சம் லேயர்லாம் வந்து கொடுத்துருப்பேன். அதில் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணுவாங்க. அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து பேக் வந்துக்கலாம். பேக் வந்துட்டு கீழே பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கீழே பார்த்தா க்ரீன் ப்ளஸ் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பார்த்தா சம் ரேஷியோலாம் இருக்கிற பார்த்தா 4:5 ரேஷியோ சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா ரைட் சைட் டவுனில் லெஃப்ட் ரைட் சைட் டவுனில் கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து அந்த க்ரீன் கலர் பிக்கில் இருந்துச்சுல அந்த பிக்கில் வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிற பிக் எந்த பிக் ஆட் பண்ணணும் அந்த பிக் வந்து கீழே பார்த்தா ரைட் சைட் டவுனில் ஒரு ப்ளஸ் கிளிக் பண்ணிட்டு மீடியா அண்டர் ஃபோல்டர்னு போயிட்டு எந்த பிக் ஆட் பண்ணணும் அந்த பிக்கை வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் பண்ணி சொல்ல அந்த பிக் வந்து 4:5 ரேஷியோ வந்து அது வந்து ஃபில் ஆகிடும். ஒருவேளை ரேஷியோ வந்து டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா இது மாதிரி வந்து அவுட்டில் வந்து பிளாக் வந்துடும். அந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் அளவு 3 ஹண்ட்ரட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் காம்ஸ் கிளிக் பண்ணால் மேலே வந்து ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு சிம்பிளாக அந்த ரைட் சைடு இருக்கிற செட்டிங் பண்ண பட்டன் வந்து கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்றா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்தோன்னே சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த பிக்கை வந்து சேவ் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா பிக்கையும் அதில் வந்து அந்த ப்ராஜெக்ட்லேயே பிக் ஆட் பண்ணி ஆட் பண்ணி டெலிட் பண்ணி ஆட் பண்ணி டெலிட் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க.
ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ இங்கே இருக்கு பாருங்க லைன்னா இமேஜ் சொல்லிட்டு க்ரீன் கலர் பாருங்க லேயர். இந்த எல்லா லேயருமே நான் ஒன்ஸ்ல ஒரு லேயர் சொல்கிறேன், சேம் ஸ்டெப்பு மற்ற லேயர் வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்குவீங்களா. ஃபஸ்ட்டு டேரெக்டாக லேயரை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேமுக்காக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே லெஃப்ட் சைட் டாப்பில் ஃபோல்டர் நம்பர் சூஸ் பண்ணிவிட்டு செகண்ட் ஒன்று அலைட் மோஷன் ஃபோல்டர் இருக்கும். அது கிளிக் பண்ணால் நீங்கள் கிராப் பண்ண பிக் அதில் வந்து சேவ் ஆயிருக்கும் ஓகேங்களா. அந்த பிக்கு எந்த பிக் ஆட் பண்ணால் அந்த பிக்கு சூஸ் பண்ணிவிட்டு எந்த பிக் ஆட் பண்ண பிக் வந்து சூஸ் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் ப்ளஸ் மைனஸ் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் உங்களுக்கு இது மாதிரி வந்து பிக்கு வந்து எஃபெக்ட் வந்து இருக்கும். நீங்கள் வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து எல்லாமே வந்து செட் ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா லேயரும் வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்க. ரீப்ளேஸ் வந்து பண்ணி முடிச்சுன்னு மேலே டாப்பில் பார்த்தா ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஷேப் வந்து பார்த்தா கண்ணாய்கன் வந்து ஆஃப் பண்ணிருப்பேன். அதான் எஃபெக்டான விசிபிள் ஆஃப் நான் வந்து ஆஃப் பண்ணிட்டு இருப்பேன். அது மட்டும் கிளிக் பண்ணி அந்த ஸ்லாஷ் வந்து ரிமூவ் பண்ணினா அதுக்கான கலர் டோன் சம் அந்த பேக்ரவுண்ட் யூஸ் பண்ணிக்கிற எஃபெக்ட்லாம் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு மேலே பார்த்தா ரைட் சைடில் பார்த்தா செட்டிங் பண்ண பட்டன் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ண வீடியோ வந்து ஆப்ஷன் வந்து செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி இந்த வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னு சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து முடிஞ்ச மாதிரி லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான பெஸ்ட்டாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து வீடியோ வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா.